அப்போ பார்ப்போம்.
ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைவோம்.
ஓ
யாரோ ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டம் மனதை திறந்து புதிய சாதனைகள் புரியும் புத்துணர்வை தருகிறது. இது இது இன்றைக்கு என்ன சொல்ல போறேன்னா, முள் முருக்கை மரத்துக்கு நேர்ந்த கதியோ தென்னைக்கும். தெரியுமா உனக்கு முள் முருக்கை? தெரியா உனக்கு?
ஓ தெரியும், அந்த தெரியும் ஐயா.
அந்த மஞ்சள் எங்க சொல்லு?
அது ஏண்டா யானைக்கால் நோய் வரும்னு சொல்லி படிக்கிறான்.
அப்படி இல்லை, அது ஒன்றும் இல்லை, அது தானே அழிஞ்சது.
அப்போ
நோய் ஒன்று வந்து இப்படி இதுக்கு வந்த நோய் மாதிரி இப்போ தென்னைக்கு வந்திருக்கிற நோய் அது மாதிரி அந்த முள்முருக்கை அழிஞ்சினாவே அழிஞ்சே போச்சு.
ஓ
யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்தில் நிற்பதாக எனக்கு ஒரு வயது போனவர் சொல்லி அங்கே போய் ஏதோ சொல்லி தடை வாங்கினா கல்யாணம் எடுக்கு. சரியோ, யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தில் ஒரு பக்கத்தில் போய் பாருங்க, அங்கே ஒரு மஞ்சள் அந்த இது நிற்கிது. சில சில இடங்கள் பழக்கினம்.
தெரியும் தெரியும் தெரியும். ஆனால் அதில் நுழம்பு குத்திட்டு போய் எங்களுக்கு வந்து குத்தினாவாம்.
அது தானாக தான் அழிஞ்ச அந்த இனம்.
இல்லை அது அழிஞ்சது இல்லை, ஆனால் அழிச்சு இப்போ செய்தவங்க ரெண்டா இல்லை யானைக்கால் நோய் இருக்குல்ல, அழிஞ்சேன்னு சொன்னாங்க உங்க இதை வச்சுருந்தாங்க.
ஆ ஓ அழிஞ்சதோ பாப்போம். ஆசிரியர் என்ன சொல்கிறார் பாப்போம்.
ம் ம்
ப்ரோ பொறு, நீ சொல்கிற எனக்கும் தெரியல.
ம்
விவசாயத்தில் கவனம் செலுத்தாத எந்த நாடும் அபிவிருத்தி அடைந்ததாக வரலாறு இல்லை.
ம்
உண்மை. அண்டை நாடான இந்தியாவின் எழுச்சி என்பது விவசாயத்துறையில் அந்த நாடு கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றம் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. அவங்க படமெல்லாம் விவசாயத்தை பற்றி கதைப்பார்கள்.
ம்
ஆம், அசேதன முறையிலான விவசாய செய்கை தவிர்த்து மரபு ரீதியான சேதன முறையில் விவசாயத்தை முன்னெடுக்கின்ற இந்தியாவின் செயற்திட்டம் பாரிய வெற்றியை கொடுத்துள்ளது.
ம்
ஆனால் ஒரு காலத்தில் ஆசியாவின் நெற்களஞ்சியம் என்று வியந்து போற்றப்பட்ட இலங்கையின் சமகால நிலைமை என்ன என்பது நீங்கள் அறிந்ததே. இவ்வாறான ஒரு வீழ்ச்சி நிலைக்கு மூல காரணம் என்ன என்பது அனைவரும் அறிந்தது.
ம்
தவிர விவசாயத்துறை சார்ந்த ஆய்வுகளும் கண்டுபிடிப்புகளும் பூச்சியம் என்ற நிலையில் எங்கள் நாட்டின் விவசாயம் மிகவும் பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஐயோ, இதற்கு மேலாக எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய திணைக்களங்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த வெளிக்கள நடவடிக்கைகள் அனைத்தும் படுதோல்வி கண்டுள்ளன.
ம்
சுருங்கக்கூறின் இலங்கையில் விவசாயத்துறை என்பது அனாதையாகிவிட்டது. இருக்கக்கூடிய அனைத்து சேவைகளும் படுதோல்வி கண்டுவிட்டன.
ம்
நிலைமை இதுவாக இருக்கையில் காலப்பிழை போல் நம் மண்ணில் தென்னை மரங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளை ஈ தொற்றுக்கள் தென்னை மரங்களை முற்றாகவும் அழித்து விடும் போல் தெரிகிறது.
ம்
அதாவது எங்கள் தமிழர் பண்பாட்டில் திருமண பந்தத்தில் கன்னிக்கால் என்ற பெயரோடு உறவாடிய முள் முருக்கை மரம் தீராத நோக்கி ஆளாகி அழிந்து போயிற்று. அதுலேயும் ஒரு நோயடாப்ப அந்த முடிச்சு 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 மாதிரி வரும், அப்படியே பூஞ்சணம் மாதிரி வரும், அப்படியே சாகும், அப்படித்தான் செத்தது.
அதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அந்த அதில் நுழம்பு கடிச்சிட்டு வந்து எங்களுக்கு கடிச்சா யானைக்கால் நோய் வரும்.
அது எங்களுக்கு பாதிக்குது, எங்களுக்கு கிடைச்சா பிரச்சனை.
யானைக்கால் நோய் தெரியுமா? அந்த பெரிய பெரிய கால் இப்போ இல்லை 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 தானே இப்போ.
அது இல்லை,
ஆ அப்படிதான்
ஆளாகி அழிந்து போயிற்று. திருமணச் சடங்கில் வேதமோதி அக்னி வளர்த்து மாங்கல்ய தாரணம் செய்கின்ற வேளை அங்கு நாட்டப்படுகின்ற முள்முருக்கை மரத்துக்கு நோய் வந்துற்ற போது அந்த நோயை அறிந்து அதற்கான தீர்வை காண்பதற்கு எங்கள் நாட்டில் எவரும் முன்வரவில்லை. உண்மையாத்தானடா, எங்களுடைய ஆக்கள் படிச்சு போட்டு உத்தியோகம் எடுத்து சம்பளம் எடுக்கலாம் பேரு இல்லையே, முன்வார இல்லடா, உண்மையாத்தான்டா. அது அழிஞ்சு போச்சு.
ஆராய்ச்சிகள்.
இந்த தென்னைக்கும் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒரு தினம் ஆராய்ச்சியும் செய்யறோம். தென்னையை பார், கருப்பு பாருன்னு கடவுளே, ஒற்று யோசனையும் இல்லாத ஆக்களப்பா நாங்கள். சிக். அது அப்படியே அழிஞ்சு போச்சு. ஒருத்தரை பற்றியும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
ம்
இதன் காரணமாக முள்முருக்கை இனத்தை நாம் இழந்து போனோம். அந்த முள்முருக்கை வரிசையில் இப்போது தென்னை மரங்கள் எங்களை விட்டு பிரிவதற்காக காத்து நிற்கின்றன. அந்தோ காப்பாற்றுவார் யாரும் இல்லை. இந்தியாவின் இதே வெள்ளை ஈத்தொற்று தென்னை மரங்களுக்கு ஏற்பட்டதாயினும் அதனை அந்த நாடு கன கச்சிதமாக கட்டுப்படுத்தியுள்ளது. அப்ப அங்க உதவி கேட்க வேண்டிய என்னடாப்பா, என்ன செய்த நீங்கள், எது செய்த நீங்கள் இல்லையே.
ம்
உதுவளுக்குத்தானே காலில் விழணும், சும்மா போய் எல்லாத்துக்கும் என்ன என்னத்துக்கு என்னது மக்களுடைய பிரச்சனை என்ன இது? தென்னை இல்லாடி என்னடா எங்கண்ட பொருளாதாரம் எங்க, எங்கண்ட சீவியம் எங்க? ஆனால் எங்கள் மண்ணில் வெள்ளையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
ம்.
என்ன செய்வது? முள்முருக்கை மரம் போல் தென்னையையும் நாம் இழந்து விடுவோமோ என்ற ஏக்கம் மட்டுமே இப்போது எஞ்சி இருக்கிறது. அதை மட்டும்தான் செய்யலாம், எங்களாம் போகுது போகுது என்று அதுவும் போகுது எங்களால.
முருங்கையில் வந்து இந்த கல்யாண முருங்கை என்று இருக்குது,
அதுதான் இந்த முள்முருக்கைடா.
முள் முருங்கை.
முள்முருக்கை கல்யாண முள்முருக்கை ஒன்று இருக்குது, மற்ற முள்முருக்கை ஒன்று இருக்குது. ஒன்று வேரி முள்முருக்கை, மற்றது கல்யாண முள்முருக்கை.
ஆ,
என்ன கேள, நானும் கிராமம் தானே. நீ கல்யாண முள்முருக்கை மஞ்சள், அது வடிவாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறது மஞ்சள். ம்.
அதுதான் கல்யாணத்துக்கு கன்னிக்கால் நடுறதுக்கு மணமகன் மணமகள் வீட்டில் கொண்டு போய் நடுறது.
அப்படியே
அதை கவனமாக பார்ப்பினும், கவனமாக வச்சு வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்ப்பார்கள்.
பின்னால் பின்னால் நிற்குது.
இங்கே நிற்கிது எங்களை அவ வீட்டுக்கு முன்னால் கன்னிக்கால் நடுறது உனக்கு அதுதானே, உனக்கு நீ உனக்கு அது சைவ சமய மக்கள் வைக்கிறவே, உங்களுக்கு வைக்கிறவே இல்லை தானே.
இப்போ என்னத்துக்கு வைக்கிறாங்க? இப்போ வந்து கரும்பை தான் கூட நாட்டுறாங்க.
இப்போ கரும்பை நட்டு என்ன செய்கிற முள்முருக்கை?
இந்த
ஆனால் சில வயது போனாக்கள் இல்லை முள்முருக்கேன்னு தேடு திரிவாங்கடா. தேடு திரிஞ்சு பிடிச்சி கொண்டு வந்து சில பேர் வளர்க்கினோம், சில பேர் வித்தவை கொஞ்ச நாள்.
மற்ற கல்யாணம் இல்லை, மற்ற முள் முறையும் நாட்டலாமா?
மற்ற நடக்கூடாது, மற்ற நடுறதே இல்லை.
ஆ
அதை கொண்டு வந்து என்ன முள்ளா கிடக்கிறது வாழ்க்கை. இதுல கொஞ்சம் முள்ளு குறைவு. அது அது நீ வில்லங்கத்தை கொண்டு வராது. அது இப்போ கரும்பை நடுறதுன்னா அது இனிப்பாக இருக்கட்டும் வாழ்க்கைன்னு.
ஓகே.
என்னத்தை இனிப்பாக இருந்து என்ன, நாங்கள் மனசு நல்லா இருக்கணும். என்ன எங்கள்ட மனசுகள் பிரச்சனை தான் பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை வருதாப்பா உலகத்தில்.
ம்.
இது என்ன கரைச்சலடா. இரு மனம் ஒன்று சேரும் நாளன்று இரு மனம் என்ன செய்யுது? ஒரு ரெண்டு மனசு எவ்வளோ கஷ்டப்படுது உண்டா இருக்க. என்ன எவ்வளோ பிரச்சனை நாட்டில் பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது. உனக்கு முள்முருக்க இன்றைக்கு அங்கே போய் பாரு, பார்த்து கேட்டுவிட்டு வா.
அண்டு ஏதோ இவர் தமிழ் பொக்கிஷத்தில் சொல்லி கொண்டார்.
ம்
இந்த டேய், இப்போ உலகாலம் சேர்ந்திருந்த உங்களோட தாய் தகப்பனே எப்படி சண்டை பிடிக்க, காதலன் காதலி என்று வலிக்கிற நீங்கள் எப்படி அங்கே அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு தெரியுமா?
ம் ம் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
எடே ஒன்றை சொல்லிட்டேன் நான்.
ம்.
ஒருத்தருக்கு ஒன்று நடக்குது, எனக்கு நடந்த என்னென்று ஒரு நாளும் யோசிக்கப்படாது.
அப்படி.
அவர்கள் நடந்தால் அப்படி நாங்கள் நடக்கக்கூடாது திருந்துறாண்டா சரியான மனித மனம்.
மனித மனம்.
சரி, 2009 அப்புறம் நல்லா இருந்தாங்க. 2009 எவ்வளோ கட்டுப்பாடு இருந்தாங்க, எவ்வளோ இதாக சொல்லி கொண்டு இருங்களே, அப்படி அதை மாதிரி செய்ய யோசிங்கனோடா.
சரி, சரியான.
அப்போ இருந்தாங்களும் உப்பான போத வருது இது ஏன் போத யார் கொண்டு வந்து நீங்கள் தானா கொண்டாருங்க சொல்கிற நீங்கள். அப்போ நீங்கள் அப்படி ஒன்று சொல்லலாது என்னால.
ம்
சரியோ அப்படி நினைக்காங்க.
என்ன கட்டுப்படுத்துங்க.
ஓ அப்பா அம்மா அப்பா குடிச்சு போட்டு அம்மாவுக்கு வந்து அடிக்கிறேன்னா நீ மனுஷிக்கு போய் குடிச்சு போட்டு அடிக்கிறதே. அப்பா குடிச்சு நான் அப்படி அப்பா குடிச்சா நான் குடியா வந்து காட்டணும் ரெண்டு யோசிக்கணும்.
ஆ ஆ
அதான் படிப்பு, கல்வி அறிவு, மன அறிவு, பகுத்தறிவு இல்லையே. எங்களுக்கு 5 அறிவு வந்து 6 அறிவு என்று சொல்றது ஒரு அநியா 3 அறிவும் இல்லையடா எங்களுக்கு. தெரியுமே, மிருகங்கள் கற்பம் கற்பம் என்று தெரிஞ்சால் தொடாத மிருகங்கள் இருக்கு தெரியுமா உனக்கு?
ம் இப்படி இருக்குது என்ன இப்போ எங்கடையாகள்?
தெரியுமா உனக்கு? இப்போ பாரு என்ன நடக்குது. மனநோயாளி என்றால் என்ன ஒரு ஒரு ஈன இரக்கம், ஒரு அநியாயம் இல்லைடா. எங்க போறியல் எல்லாரும்?
ம்
சும்மா தமிழ் அடியான் மாதிரி எமோஷன் ஆக வேண்டி வரும் பேந்து. அவருக்கு முதுவல் கதைச்சா கோபம் பாடுறது.
ம்
சரியோ? சரி, நாங்கள் இத்துடன் நாங்கள் என்ன செய்வோம், விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைவ நாளைக்கு சந்திப்போம் என்ன.
நாளைக்கு சந்திப்போம்.
அதுக்கடையில் இரவுக்கு ஏதாவது பார்த்துக்கிறது.
இரவு இன்றைக்கு முழு நேர வேலை. 6 மணியிலிருந்து 10 மணி வரையும் டியூட்டிக்கு சைன் பண்ணியிருக்கு.
10 மணி வரை.
சரியோ? இத்துடன் நாங்கள் இந்த செய்தி நிறைவு செய்து கொள்வோம். என்ன நன்றி எல்லோருக்கும்.
எல்லாருக்கும் நன்றி.
நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெறுவோம்.
கொஞ்சம் கவனமாயிருங்கோ. கொஞ்சம் என்ன இன்றைக்கு எமோஷன் ஆகிட்டேன்னு சொல்லி இவன் தான் எமோஷன் ஆக்குறது. சரியோ?
போயிட்டு வரோம்.
ஓ, எல்லாருக்கும் பாய்.
பாய்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.